நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது லேட்டஸ்ட் அப்டேட் தகவலை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமைய அலுவலர்களுக்கான தற்காலிக தேர்வு பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதாவது ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வெளியிட்டுள்ளது. ஆங்கிலம் மற்றும் புவியியல் பாடத்திற்கு இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த நாட்களில் botany, zoology, mathematics, chemistry, physics போன்ற பாடங்கள் தற்காலிக தேர்வு பட்டியல் வெளியிட்டிருந்தது. தற்பொழுது அதைத் தொடர்ந்து ஆங்கிலம் மற்றும் புவியியல் பாடங்களுக்கான தற்காலிக தேர்வு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். 5 அக்டோபர் 2023 அன்று அறிவிக்கை எண் 3/2023 படி பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமைய கல்வியாளர்களுக்கான நேரடி ஆட்சேர்ப்பு 2023 தேர்வு முடிவு 26 மே 2024 அன்று தகுதி மற்றும் வகுப்பு வாரியான திருப்பத்தை பின்பற்றி தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலை தேர்வு வாரியம் 1:1.25 விகிதத்தில் வெளியிட்டது. இப்போது இங்குள்ள வாரியம் சான்றிதழ் சரிபார்ப்பு ஆவணங்களின் அடிப்படையில் தகுதி அற்ற பட்டியலுடன் தற்காலிக தேர்வு பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த தேர்வு முற்றிலும் தற்காலிகமானது மற்றும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை பெஞ்ச் ஆகியவற்றில் நிலுவையில் உள்ள பல்வேறு ரிட் மனுக்களுக்கு உட்பட்டது. நிறுத்தப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தேவையான ஆவணத்தை அந்தந்த நியமன அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கான நியமன ஆணைகள் நியமனத்திற்கான அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்த பிறகு சம்பந்தப்பட்ட பயனர் துறைகளால் தனித்தனியாக வழங்கப்படும். பட்டியல் தயாரிப்பதிலும் வெளியிடுவதிலும் மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர் தேர்வாரியம் எந்த நிலையிலும் தவறிழைத்தாலும் திருத்திக் கொள்ளும் உரிமையை கொண்டுள்ளது. தவறான பட்டியல் அமலாக்க உரிமையை வழங்காது. ஆசிரியர்கள் ஆள் சேர்ப்பு வாரியத்திற்கு ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டால் அதை சரி செய்யும் உரிமை உள்ளது. இந்த தகவலை தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் வெளியிட்டுள்ளது. ஸோ அதனால் வரக்கூடிய காலங்களில் இன்னும் பிற பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய பாடங்களுக்கான தற்காலிக தேர்வு பட்டியல் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆங்கிலம் மற்றும் புவியியல் பாடங்களில் தற்காலிக தேர்வு பட்டியலில் இடம்பெற்ற தேர்வர்கள் அரசு பள்ளிகளில் ஆசிரியராக எங்களது EXAM TIPS channel வழியாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.